Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே பொருந்துகிற மாதிரி ஒரு ஈஸியான சைடிஷ் ரெசிபி. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரே விசில் தாங்க. வீடே மணக்க மணக்க அருமையான சுவையில் ஒரு ஈஸியான சைடிஷ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சர் ஜாரில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம், தோலோடே சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு, இதோட ரெண்டு ஏலக்காய், ஒரு நாலு கிராம்பு, கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட தோல் சீவன இஞ்சி துண்டு கொஞ்சம், கூடவே உரிச்ச பூண்டு ஒரு அஞ்சாறு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் தான் சேர்க்குறேன். கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கங்க. காரம் கொஞ்சம் கூட இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். உங்கள் காரத்துக்கேற்ப ஒரு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணீர் கொஞ்சமாக விட்டு இதை நல்ல மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்ல மைய கொஞ்சம் திக்காகவே அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் இதோட அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இதோட அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினா, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தோடு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்ததும் இதோட நம்ம அரைச்சி வச்ச மசாலா விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அதையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்துக்கங்க. இதில் நம்ம இஞ்சி பூண்டு விழுதெலாம் சேர்க்க தேவையில்லைங்க. நம்ம அரைக்க பார்த்தே மசாலாவோடு சேர்த்து அரைச்சிட்டோம். அதனால் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இது மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இதில் முந்நூறு கிராம் அளவுக்கு தக்காளி சின்ன சைஸாக பார்த்து எடுத்துக்கங்க. நல்லா பழுத்த தக்காளியை இது மாதிரி ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் நாலாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மசாலாவில் எல்லா இடமும் பரவுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கங்க. கலந்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். தக்காளி மசாலாவோட வெந்து கொஞ்சம் சாஃப்டாகட்டும். பாருங்கள், தக்காளி பாதி அளவுக்கு வெந்து நல்லா மசாலாவில் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நல்லா ஒரு முறை கலந்துட்டு இதில் திக்காக அரைச்ச தேங்காய் பால் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கங்க. ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் அளவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கிரேவி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கங்க. தண்ணீர் சேர்க்க வேண்டியதில்லை. தேங்காய் பால் சேர்த்து செய்கிறப்ப தான் சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ தேங்காய் பால் சேர்த்து நல்லா கலந்துட்டு இதோட தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கங்க. முன்னாடியே வதக்க பார்த்தே சேர்க்காம இது மாதிரி தேங்காய் பால்லாம் சேர்த்த பிறகு உப்பு சேர்த்து கலந்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிடலாம். மூடி ஒரு விசில் வர விட்டிங்கன்னா போதும். அதிக விசில் விட வேண்டியதில்லை. ஒரு விசில் வந்ததுமே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
விசில் வரும்போதே நல்ல வீடே மணக்குங்க. கறி குழம்பே தோற்று போயிடும். அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ ப்ரெஷர் பூரா இறங்குனதும் குக்கரை திறந்துடலாம். அவ்வளோதாங்க, நல்ல மணக்க மணக்க சுவையான தக்காளி கிரேவி ரெடி ஆகிடுத்து. இப்போ இதோட விருப்பப்பட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் ஃப்ரெஷ்ஷாக தூவி கலந்துட்டு சுட சுட பரிமாறலாம். இது ஒன்று இருந்தால் போதுங்க, சப்பாத்தி, தோசை, இட்லி எத்தனை வச்சாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. கறிக்குழம்பு சுவையில் வெறும் தக்காளியை வச்சு இந்த ஈஸியான சிம்பிளாக செய்யக்கூடிய கிரேவி ரெசிபி நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ஈஸியான சைடிஷ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.